Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அன்னை ஓர் அதிசயம். அடைக்கல அன்னையும் வீரமாமுனிவரும். தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழராகவே வாழ்ந்தார் வீரமாமுனிவர். உலகில் வாழ்ந்த சமய மற்றும் மொழித் தொண்டர்கள் வரிசையிலே இவ்வாறு தமக்கென ஓர் அழியாத தனித்துவமான இடத்தை தேடிக் கொண்டார். தமிழகத்தின் அரியலூர் மாவட்டம் திருமானூரை அடுத்து அமைந்துள்ள ஊர் ஏலாக்குறிச்சி. கொள்ளிடம் ஆற்றின் வடக்கு கரையில் அமைந்துள்ள இந்த ஊரின் முந்தைய பெயர் திருக்காவலூர். தெய்வத் திருக்காவல் மிகுந்த இடம் என்ற பொருளில் இந்த பெயரை இந்த ஊருக்கு வைத்தவர் வீரமாமுனிவர். பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தஞ்சை பகுதியில் வசித்து வந்த கிறிஸ்தவர்கள் இன்னல்களுக்கு ஆளானபோது கொள்ளிடம் ஆற்றை கடந்த சில கிறிஸ்தவ குடும்பங்கள் நடுக்காட்டில் அடைக்கலமடைந்தன. ஆயிரத்து எழுநூற்று பதினாறாம் ஆண்டில் அந்த பகுதிக்கு வந்த வீரமாமுனிவர் அவர்களுக்காக சேவையாற்றத் தொடங்கினார். கிறிஸ்தவர்கள் அடைக்கலமடைந்த அந்த பகுதியில் மேரி மாதாவுக்கு தேவாலயம் ஒன்றை கட்டி அடைக்கல அன்னை என்று பெயரிட்டார். ஏலாக்குறிச்சியை உள்ளடக்கிய அரியலூர் பகுதியை ஆண்ட சிற்றரசன் அரங்கப்ப மழவராயர நயினார் என்பவர் ராஜப்பிளவை என்னும் தீராத நோயினால் துன்பப்பட்டார். மருத்துவ முறைகள் பயனற்று போக இறுதியாக அவர் அடைக்கல அன்னை தேவாலயத்தை நாடி வந்தார். வீரமாமுனிவர் அவருக்கு உதவ முன்வந்தார். அவரது நோய்க்கான மூலிகையை தேடி வெயில் சுட்டெரிக்கும் கோடை காலத்தில் வீரமாமுனிவர் அலைந்தார். அன்னையின் அற்புத செயலாக வறண்டு போன பூமியிலிருந்து தண்ணீர் கொப்பளித்து வந்தது. வீரமாமுனிவர் அந்த தண்ணீரை சேற்றுடன் அள்ளி மன்னரின் ராஜபிளவை கட்டியில் பூசிவிட்டாராம். ஆச்சரியமாக ஏழு ஆண்டுகளாக ராஜபிளவை நோயினால் அவதிப்பட்டு உறக்கத்தை தொலைத்த மன்னர் அன்றிரவு நிம்மதியாக தூங்கினார். நோயும் படிப்படியாக குணமானது. தமக்கு ஏற்பட்ட தீராத நோயை அடைக்கல அன்னைதான் குணப்படுத்தியதாக நம்பிய மன்னர் அதற்கு நன்றியாக வீரமாமுனிவர் எழுப்பிய அடைக்கல அன்னை தேவாலயத்திற்கு நூற்று எழுபத்தைந்து ஏக்கர் நிலத்தை காணிக்கையாக எழுதி வைத்தார். அரசர் அளித்த இந்த காணிக்கைக்கு ஆதாரமாக கல்வெட்டு இன்றும் ஏலாக்குறிச்சியில் அடைக்கல அன்னையின் புதுமைக்கு சாட்சியாக இருந்து வருகிறது. வீரமாமுனிவர் இந்த பகுதியில் தங்கி பணியாற்றிய போதுதான் திருக்காவலூர் கலம்பகம் என்ற புகழ்பெற்ற நூலை உருவாக்கினார். தமிழ் மொழியில் உள்ள கலம்பக நூல்கள் ஆண்பால் கலம்பகங்களாக உள்ளன. அதாவது பாட்டுடை தலைவர் ஆண்களாகவே உள்ளனர். ஆனால் வீரமாமுனிவர் உருவாக்கிய இந்த திருக்காவலூர் கலம்பக நூல் பெண்பால் கலம்பகமாக உள்ளது. திருக்காவலூரில் எழுந்தருளியுள்ள அடைக்கல மாதாவை பாட்டுடை தலைவியாக கொண்டு பாடப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ சமயம் சார்ந்த ஒரே கலம்பக நூலும் இது மட்டுமே. திருக்காவலூரில் கோயில் கொண்டுள்ள அடைக்கல அன்னையின் அருமை பெருமைகளை இந்த செய்யுள்கள் மூலம் வீரமாமுனிவர் விளக்குகிறார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.